ஆகவே இந்த மோட்ச உபாயம் என்பது மனதை மனதாலேயே அடக்கி பிறகு அதை நாசமடையச் செய்வது. இதை அபியசிப்பதும் வெகு எளிதே. ஆனால் அதற்கு ஒரு முறை உண்டு. அதாவது எது நமக்கு அதிக சந்தோஷத்தையோ விருப்பத்தையோ கொடுக்கின்றதோ அதையே முதலில் தியாகம் செய்வது அல்லது அதில் விருப்பம் இன்றி செய்து கொள்வது. இவ்விதம் ஒன்றொன்றாக பல விஷயங்களிலும் பதார்த்தங்களிலும் ஏற்படும் இச்சையோ அல்லது மனோ வேறுபாடுகளோ உண்டாகாமல் அபியசித்து வந்தால் மனதிற்கு முதலில் சஞ்சலம் குறையும். மேலும் அது நம் அதீனத்திற்கு வரும். அப்பொழுது நம் இஷ்டம் போல் ஆசைகளையும் வாசனைகளையும் ஒழிப்பது சுலபமாகும். இதற்கு பிறகும் கூட ஊக்கம் குறையாமல் இம்மார்க்கத்தையே கைப்பற்றி வந்தால் மனது வெகு சீக்கிரத்தில் நாசமடையும். மனம் நாசமானால் பிரபஞ்சத்தில் சம பார்வை ஏற்படும். அதனால் துவைத பாவம் நீங்கும். இதுவே ஜீவன் முக்த ஸ்திதியாகும். இந்த ஸ்திதியில் இருக்கும் பொழுதும் அதை நழுவ விடாதிருக்க முயற்சியுடன் இருத்தல் வேண்டும். இங்கே வசிஷ்டர் சொல்லக்கூடிய கூற்று பல ஞானிகள் மகான்கள் சொல்லியிருந்த கூற்றுக்களை அப்படியே பிரதிபலிக்கிறது. சித்த விருத்தி நிரோதக என்று பதஞ்சலி முனிவர் தன்னுடைய யோக சூத்திரத்திலே இரண்டாவது சூத்திரமாக சொல்லுகிறார். மனதிலே எண்ணங்கள் உற்பத்தியாவது புத்தி மற்றும் அகங்காரத்தால் தான். கண்கள் பார்க்கிறது, ஒரு பொருள் மீது இச்சையை உருவாக்குகிறது, அந்த பொருளை அடைய வேண்டும் என்று தூண்டுகிறது. அது காரணமாக துன்பங்கள் ஏற்படுகின்றன. காது ஒன்றை கேட்கிறது, நாசி ஒன்றை நுகர்கிறது, வாய் ஒன்றை சுவைக்கிறது. இப்படி புலன்கள் வழியாக ஒவ்வொன்றாக ஆசை என்கிற நிலையிலே மனதை இட்டு சென்று விடுகின்றன. இதிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் மனதோடு பேச வேண்டும். இதை பெரியவர்கள் நெஞ்சொடு கிளத்தல் என்று குறிப்பிடுகிறார்கள். மனதை முதலிலே வயப்படுத்த வேண்டும். அப்படி வயப்பட்டான பிறகு மனதை அழிக்க முடியாது. ஆனால் மனதிலிருந்து உருவாகக்கூடிய எண்ணங்களை, ஆசைகளை அழித்துவிட முடியும். இதற்கு மனதோடு பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த எதற்கும் உதவாத ஒன்றை பெறுவதற்காக இத்தனை மெனக்கெடுகிறாயே, இது நீ இறந்து போன பிறகு உன்னோடு துணை வரப்போகிறதா? இது நிலையில்லாத ஒன்று, இதற்காக ஏன் ஆளாய் பறக்கிறாய் என்று மனதோடு பேசி சமாதானம் சொல்லி எந்த ஒன்றை மனம் நாடி சென்றதோ அந்த ஒன்றை நாடவிடாதபடியாக மனதிற்கு புரியப்படுத்தி சலிப்பை ஏற்படுத்த முயற்சிக்க வேண்டும்.